அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Thuppariyum Sambu தொடர். இன்று நீங்கள் கேட்கப் போகும் அத்தியாயம் ரங்கூன் ரங்கன். சொற்ப காலத்துக்குள் சாம்புவின் பெயர் பட்டண பிரசித்தி பெற்றுவிட்டது. கீர்த்தியினால் ஏற்படும் ஆனந்தத்தையும் தொல்லைகளையும் ஒருங்கே அவன் அனுபவிக்கத் தொடங்கினான். அவனை இதுவரையில் கவனிக்காதவர்கள் எல்லாம் இப்போது கவனிக்க ஆரம்பித்தார்கள். சாம்பு போட்டுக்கொண்ட அங்கவஸ்திரம், அவன் வாங்கும் சட்டை துணி, அவன் உபயோகிக்கும் மூக்குப்பொடி அத்தனையும் எல்லோருக்கும் பிடிக்கலாயின. சாம்புவின் அற்புதமான சக்திகளைப் பற்றி பெரிய பெரிய வதந்திகள் கிளம்பின. சாம்பு கண்ணால் பார்க்காமல் காதால் கேட்டே பெரிய கேஸ்களை விலக்கி வைப்பதாகச் சொல்லிக் கொண்டார்கள். பார்த்தால் அசடாகத் தோன்றுகிறதே என்று நினைக்கிறீர்களோ? அவ்வளவும் வேஷம் சார். மனுஷன் மண்டை முழுவதும் மூளைதான் பாருங்கள். மகாதானபுரம் ஜமீன்தார் வீட்டில் இவர் ஒரு வேலை செய்தார். திருடர்கள் கதறிக்கொண்டு களவாடின பொருள்களை காலடியில் வைத்துவிட்டு போனார்கள் என்று இம்மாதிரி இல்லாத கதைகளை ஒருவருக்கொருவர் கட்டிவிட்டு கொண்டார்கள். சாம்பு எடுத்த கேஸ்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றதாகத்தான் அவர்கள் பேச்சும் கற்பனையும் இருந்தன. போலீஸ் இலாக்காவே சாம்புவுக்கு கண்ட இடமெல்லாம் சலாம் வைத்தது. போகுமிடமெல்லாம் தன்னை புதுவித மரியாதையுடன் நடத்துவதைக் கண்டான் சாம்பு. அவனை முன்பின் பார்த்திராதவர்கள் கூட உபசாரம் செய்வதை உணர்ந்தான். முன்பு சாம்பு குமாஸ்தாவாயிருந்தபோது தெருவில் பையன்கள் சாம்புவை கண்டதும் முகத்தை வலித்து அழகு காட்டுவதுண்டு. இப்போது சாம்பு வருகிறான் என்றால் அவர்கள் ஓட்டம் பிடித்தார்கள். அவன் இருந்த பேட்டையிலேயே சில விசேஷங்கள் ஏற்பட்டன. ஒருவிதமான சம்பாத்தியமும் தொழிலும் வைத்துக் கொண்டிருந்த நபர்கள் நாலைந்து பேர் திடீரென்று நினைத்து கொண்டு வேறு பேட்டைக்கு ஜாகை மாற்றிக் கொண்டார்கள். யோக்கியமான ஜனங்களுக்கோ சாம்பு தங்கள் தெருவிலோ தங்களுக்கு பக்கத்திலோ குடியிருப்பதே ஒரு தெம்பும் மகிழ்ச்சியும் பெருமையும் அளித்தது. மாலை வேளை நுங்கம்பாக்கம் ரஸ்தாவில் சாம்பு தன் கைத்தடியைச் சுழற்றிக் கொண்டு ஆனந்தமான எண்ணங்களில் ஈடுபட்டு கால்போன போக்கில் போய்க் கொண்டிருந்தான். இன்னும் கால் மணி நேரத்துக்கு மேல் போனால் வீட்டுக்கு திரும்புவதற்குள் இருட்டிவிடும். அப்போது ஒரு மோட்டார் வண்டி அவனை தாண்டி வேகமாகச் சென்றது. அது மறைவதற்குள் அதில் இரண்டு பேர் போலீஸ் உடை தரித்து உட்கார்ந்திருப்பதையும் ஒரு போலீஸ் ஆசாமியை ஓட்டிச் செல்வதையும் சாம்பு கவனித்தான்.
உடனே அவன் மனம் யோசனையில் ஆழ்ந்தது. மாலை வேளை, போலீஸ் வண்டி, என்ன காரணம் இருக்கலாம்? ஏதாவது சமீபத்தில் கொலை, களவு நடந்திருக்குமோ? சாம்பு ரஸ்தாவின் முன்னால் நோக்கினான். இன்னும் 4 பங்களாக்களுடன் ரஸ்தா முடிவு பெற்றது. ஒரு கால் மோட்டார் இவைகளில் ஒன்றுக்குத்தான் போகுமோ? எதற்கும் கடைசி பங்களா வரை நடந்துவிட்டு திரும்பலாம் என்று சாம்பு மெல்ல நடந்தான். அவன் செய்த ஊகம் முற்றும் சரியாக இருந்தது. கடைசி பங்களாவின் வெளியே மோட்டார் நின்றது. வாசலில் ஒரு போலீஸ்காரன் காவல் நின்றான். சாம்பு உள்ளே நுழைய முயன்றபோது அவன் தடுத்து, யாரையா நீ என்று அதட்டினான். சாம்பு பதில் சொல்லுவதற்குள் இரண்டு போலீஸ்காரர்கள் பக்கத்திலிருந்த குரோட்டன்ஸ் செடிகளை தாண்டிக் கொண்டு அங்கே பிரவேசித்தார்கள். அவர்களுக்கிடையில் அகப்பட்டு கொண்டு பைத்தியக்காரன் போல் தோற்றமளித்த ஒருவன் திருட்டு விழி விழித்துக் கொண்டிருந்தான். ஏன் ஐயா என்ன பிடிச்சு இழுக்கிற என்றான் அவன். சும்மா வரமாட்டே, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு போதும் என்றான் அந்த இருவரில் ஒருவன். அவன் ஹெட் கான்ஸ்டபிளாயிருக்க வேண்டுமென்று சாம்பு ஊகித்தான். ஓஹோ, நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லணுமோ? நீ என்னை என்ன கேட்கப் போறே பார்க்கலாம் என்றான் அந்த ஆள். மூடு வாயை, உன் பேர் என்ன? வாயை மூடிக்கிட்டு எப்படி சொல்லுறது? சரி, பழனின்னு வச்சுக்க. அதுக்காக என்னை தூக்கில போட்டுடுவியா? எங்கே இருந்து இங்கே வந்தே? நான் பிறந்த ஊரு மரக்காணம். அங்கே இருந்து சைதாப்பேட்டையிலே அத்தை வீட்டுக்கு வந்து வளர்ந்தேன். ஏய், கேட்டதுக்கு பதில் சொல்லு. இங்கே எதற்காக இந்த வேலைக்கு வந்தே? தெரியலையா? உன் கையிலே மாட்டிக்கிட்டு சாவறதுக்குத்தான். முட்டாள், இங்கே என்ன வேலையாடா உனக்கு? அதுவா, இந்த வீட்டு எசமா வர சொன்னாரு, வந்தேன். என்னத்துக்கு வர சொன்னாரு? அவரைத்தான் கேட்டுக்கோயேன். நான் சொன்னாத்தான் நீங்க நம்ப மாட்டீங்களாம். சாம்பு சிரித்து, பெரிய பைத்தியங்குழி போலன்னா இருக்கு என்றான். ஹெட் கான்ஸ்டபிள் சாம்புவை இப்போது கவனித்து, நீ யாரையா என்று கேட்டான் அதிகாரமாக. கையை நீட்டிக்கொண்டு போய் அந்த போலீஸ் அதிகாரியின் கரத்தை பற்றி சாம்பு குலுக்கினான். என்னை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். நான் தான் பிரசித்தி பெற்ற சாம்பு. போலீசுக்கு எத்தனையோ உதவிகள் செய்திருக்கிறேன். உங்கள் இலாக்காவில் என்னை தெரியாத பேர் சொற்பம் என்றான். ஹும் என்று ஹெட் கான்ஸ்டபிள் மற்ற இரு சகபாடிகளையும் குறிப்பாக பார்த்தான். சாம்பு தொடர்ந்து, நான் வந்து கொண்டிருந்த போது உங்கள் காரை பார்த்தேன். ஏதோ கேஸ் விஷயமாகத்தான் வருகிறீர்கள் என்று உடனே ஊகித்து விட்டேன். நான் வந்ததும் சரியாக போய்விட்டது. உங்களுக்கு எந்த உதவி செய்யவும் சித்தமாயிருக்கிறேன் என்றான்.
சட்டை பையிலிருந்த ஒரு விசிட்டிங் கார்டையும் சேர்த்து நீட்டினான். அவன் பேசிக் கொண்டிருந்த போது கான்ஸ்டபிளுக்குள் ஒருவித சமிஞ்ஞை பாஷை நடமாடியதை சாம்பு கவனிக்கவில்லை. ஹெட் கான்ஸ்டபிளினுடைய பேச்சும் தீர்மானமும் தான் அங்கிருந்த மற்ற இருவரிடமும் சென்றன. அவன் ஒரு முடிவுக்கு வந்தவன் போல், வாருங்கள் மிஸ்டர் சாம்பு, உங்களுக்கு இங்கே ஒரு கேஸ் இருக்குமென்று எங்களுக்கு தோன்றவில்லை. இருந்தாலும் நீங்கள் தரும் உதவியை வேண்டாம் என்று சொல்லவும் எனக்கு இஷ்டமில்லை. இந்த ஆசாமியும் கூட வரட்டும், இவன் மேல் எனக்கு சந்தேகம் இருக்கிறது என்றான். வாசலில் காவலுக்கு நின்ற போலீஸ்காரன் அங்கேயே நிற்க, சாம்புவும் பைத்தியக்காரனும் முன்னால் செல்ல அவர்களை பின்தொடர்ந்து இரு போலீஸ்காரர்களும் உள்ளே சென்றார்கள். சாம்புவும் மற்றவர்களும் பங்களாவுக்குள் சென்றபோது அங்கே ஏற்கனவே ஒருவர் போலீஸ் உடை தரித்து உட்கார்ந்திருந்தார். அவர் சப் இன்ஸ்பெக்டராய் இருக்கலாம் என்று சாம்பு ஊகித்தான். புதிதாக இவரை தன் சகபாடிகள் கூட்டி வருவதைக் கண்டதும் அவர் கண்களை மலங்க விழித்தார். ஹெட் கான்ஸ்டபிள் அவரிடம், இவர் பெரிய துப்பறிபவராம், பெயர் சாம்பு என்கிறார். நமக்கு ஒத்தாசைக்கு வந்திருக்கிறாராம். இந்த பேர்வழியை தோட்டத்திலே கண்டுபிடிச்சேன், இங்கே வேலை செய்ய வந்திருக்கிறானாம் என்றான். அவர் தலையை ஆட்டி கடைக்கண்ணால் இருவரையும் ஒரு முறை பார்த்து கொண்டார். சாம்புவுக்கு அந்த பங்களாவில் என்ன விசேஷம் என்று தெரிந்து கொள்வதில் சிரமம் அதிகம் ஏற்படவில்லை. அன்றைக்கு முதல் நாள் வரையில் அந்த பங்களாவில் யாரோ ஒருவர் குடியிருந்திருக்கிறார். அவருடைய நடவடிக்கைகள் போலீசாருக்கு திருப்தி அளிக்கவில்லை. அவரை பார்க்க வந்த நபர்களும் கஜ போக்கிரிகள். திடீரென்று முதல் நாள் இரவு 4 பேர் அவரை பார்க்க வந்தார்கள். அந்த காரணம் என்னவென்று தெரியாது. பங்களாவில் அவரையும் ஒரு வேலையாளையும் தவிர வேறு யாருமே இல்லையாகையால் என்ன நடந்ததென்பதும் யாருக்கும் தெரியாது. வேலையாள் பகல் வேளையில் மட்டும்தான் பங்களாவில் தங்குவான். இன்று காலை அவன் வந்து பார்த்தபோது அந்த வீட்டுக்காரரை காணவில்லை. அவர் எங்கே போனார்? வந்த 4 நபர்கள் அவரை என்ன செய்தார்கள்? எங்கே சென்றார்கள் என்ற ஒரு விவரமும் தெரியவில்லை. பங்களாவில் வைத்தது வைத்தபடி இருக்கின்றன. அவரும் வீட்டை விட்டு வெளியே சென்றவர் இல்லையாதலால் அவரை பார்த்தவர்கள் யாரும் இல்லை. வேலைக்காரனை விசாரித்ததில் அவன் ஒன்றும் தெரியாதென்று கைவிரிக்கிறான். போலீசாருக்கு தகவல் கிட்டியதும் வீட்டில் காவல் போட்டார்கள். இரவு அங்கே தங்கி 4 நபர்கள் திரும்புகிறார்களா என்று காத்திருந்து பார்ப்பதற்கே இந்த போலீஸ்காரர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். பங்களாவின் தோட்டத்தில் ஒருவன் ஒளிந்திருந்ததைக் கண்டுதான் ஹெட் கான்ஸ்டபிள் கண்டுபிடித்து இழுத்து வந்திருக்கிறான். அவன் அங்கே எப்படி நுழைந்தான் என்பது அவர்களுக்கு தெரியாது. அவனை பார்த்தால் பைத்தியக்காரன் மாதிரிதான் இருந்தான். அவனை மேலும் சப் இன்ஸ்பெக்டர் கேள்விகள் கேட்டதற்கு அவன் விசித்திரமான பதில்கள் தான் கொடுத்தான்.
இந்த வீட்டு எஜமானனை எப்போ பார்த்தே என்று கேட்டதற்கு, அவர் சாவறதுக்கு முந்திதான் என்றான் அவன். உனக்கு அவர் செத்த சமாசாரம் எப்படி தெரியும்? அவர் இருக்கிற சமாசாரம் உங்களுக்கு தெரியுமா என்றான் அவன். நீ கொல்லவில்லையே அவரை? இல்லீங்களே. நிச்சயந்தானா? உங்களுக்கு நம்பகமில்லாட்டி இப்படித்தான் வச்சுக்கங்க. அவர் கூட பேசிக்கிட்டே இருந்தேன். அவர் மூஞ்சி எனக்கு பிடிக்கல, அப்படியே தலையை வெட்டி போட்டுட்டேன். சரிதானே? என்னை தூக்கிலே போடுங்க என்றான். போலீஸ்காரர்களுக்கு சிரிப்பு தான் வந்தது. நீ இங்கே நுழையிறதை யாரும் பார்க்கலையா? இல்லைங்களே, அதனால தானே நான் நுழைஞ்சேன். அடிமுட்டாள், அடிமுட்டாள், பாருங்க. மறுபடி போலீஸ்காரர்கள் சிரித்தார்கள். சரி, அவன் முழு பைத்தியம். இவனை யாராவது கவனிக்க வேண்டியதுதான். A93, இவன் கூடவே இரு என்று இன்ஸ்பெக்டர் உத்தரவு கொடுத்தார். பிறகு அவர்கள் அறை அறையாக பரிசோதனைக்கு ஆரம்பித்தார்கள். சாம்புவை அவர்கள் கவனித்ததாகவோ அதிகம் லட்சியம் செய்ததாகவோ தெரியவில்லை. அவன் வராந்தாவில் சுற்றி சுற்றி வந்தான். சாம்புவின் மனதில் ஒருவிதமான தயக்கம் ஏற்பட்டிருந்தது. இவ்வளவு போலீஸ்காரர்கள் எத்தனையோ வருஷம் அனுபவம் பெற்றவர்கள் செய்யும் சூட்சமமான ஆராய்ச்சியை விட நாம் என்ன செய்துவிடப் போகிறோம்? முதலில் நமக்கு என்ன தெரியும்? பங்களாவின் அறைகளில் அவனுக்கு புதிதாக ஒன்றும் தெரியவில்லை. உக்ரானத்தில் அடுப்புக்குள் நிறைய காகிதச் சாம்பல் இறைந்து கிடந்தது. காகிதச் சாம்பலை வைத்து கொண்டு என்ன ஆராய்ச்சியை செய்வது? சாம்பு ஏதாவது சொல்வான் என்று எதிர்பார்ப்பவர்கள் போல் சப் இன்ஸ்பெக்டரும் ஹெட் கான்ஸ்டபிளும் அவனை அடிக்கடி பார்த்துவிட்டு போனார்கள். சாம்புவுக்கு சொல்வதற்கு ஒன்றுமில்லை. நீங்கள் கவனியுங்கள், நீங்கள் கவனியுங்கள் என்று சொல்லிக் கொண்டு வந்தான். சாம்புவின் சந்தேகம் பைத்தியகாரன் போல் பேசிய அந்த ஆசாமியிடம் விழுந்தது. அவனுடைய பேச்சிலும் நடத்தையிலும் அவனுக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை. அதுவும் இந்த போலீஸ்காரர்கள் சந்தேகத்துக்கிடமான சந்தர்ப்பத்தில் பிடித்திருக்கும் போது அவன் மீது குற்றம் இல்லாமல் இருக்குமா? பங்களாவில் கவனிப்பதற்கு ஒன்றுமில்லை என்று சாம்புவுக்கு பட்டதும் அந்த பேர்வழியையாவது கவனிக்கலாம் என்று திருஷ்டியை அவன் இருந்த திசையில் செலுத்தினான். அவன் அப்போது கான்ஸ்டபிள் 93 பின்தொடர வராந்தாவிலிருந்து இறங்கி தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தான். ஏதோ அவன் பேச பேச கான்ஸ்டபிள் பதில் கொடுத்து கொண்டே போனான். அவர்கள் கூப்பிடு தூரத்தை தாண்டி சென்றிருப்பார்கள். சாம்பு உட்கார்ந்து கொண்டு கவனித்தான். அஸ்தமித்து நேரமாகிவிட்டதால் சாம்பு உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து இருவரும் செல்வது மங்கலாகத்தான் தெரிந்தது.
ஒரு செடி மறைவை அவர்கள் நெருங்கும் போது சாம்பு திடுக்கிட்டான். ஏனென்றால் அந்த மறைவை நோக்கி போலீஸ்காரனை மற்றவன் பலாத்காரமாக தள்ளி கொண்டு போனதாகவே பட்டது. சாம்பு உற்று கவனித்தான். செடிமறைவில் சென்ற இருவரும் ஒரு நிமிஷ நேரம் வெளியில் வரவில்லை. வராந்தாவிலிருந்து சாம்பு குதித்து சற்று தூரம் ஓடிச் சென்று பார்த்தான். அவன் கண்ட காட்சி அவன் ஹிருதயத்தையே நிற்கச் செய்தது. போலீஸ்காரனை கீழே தள்ளி பைத்தியக்காரன் மேலே ஏறி உட்கார்ந்து சாம்புவின் கண் முன்னாலேயே அவனை கயிற்றால் வரிந்து கொண்டிருந்தான். சாம்பு யோசித்தான். பங்களாவில் இருக்கும் இரு போலீஸ்காரர்களுக்கும் தகவலை தெரிவித்தாக வேண்டும். தெரிவித்து என்ன பயன்? முண்டனாயிருக்கும் எதிரி இரண்டு பேரையும் கூட அழித்து போட்டு விடுவான். அவர்கள் இருவரையும் காப்பாற்றும் பொறுப்பு அவனுடையதாயிற்று. அதற்கு லகுவான வழி அவர்களை ஓர் அறையில் பத்திரமாக பூட்டிவிட்டு ஓட்டமாக ஓடி வாசலில் நின்ற மூன்றாவது போலீஸ்காரனையும் அழைத்து வருவதுதான் என்று அவன் புத்தியில் உதயமாயிற்று. யோசித்துக் கொண்டும் விவரித்துக் கொண்டும் நிற்க பொழுதில்லை. சாம்பு பங்களாவுக்குள் வந்தபோது சந்தர்ப்பம் சரியாக இருந்தது. சப் இன்ஸ்பெக்டரும் ஹெட்டும் ஏதோ பேச்சில் ஆழ்ந்து ஓர் அறையின் நடுவில் நின்று கொண்டிருந்தார்கள். சட்டென்று சாம்பு அந்த அறை கதவை இழுத்து வெளியில் தாழ்பாள் போட்டுவிட்டான். அதை பூட்டுவது எப்படி என்ற கவலை அதன் பிறகுதான் சாம்புவுக்கு ஏற்பட்டது. அப்போது சாம்புவுக்கு வேறொரு திகிலும் பற்றி கொண்டது. ஒரு போலீஸ்காரனை பங்கீடு செய்துவிட்டு அந்த பைத்தியக்காரன் சாம்புவை நோக்கி ஓடி வந்து கொண்டிருந்தான். சாம்பு கதவை தாழ்பாள் போட்டிருப்பதை கவனித்ததும் ஏனோ திரும்பி அவன் வாசலை நோக்கி ஓடத் தொடங்கினான். பங்களாவுக்கும் வாசலுக்கும் சுமார் 50 கஜமாவது இருக்கும். உள்ளே நடப்பதொன்றையும் அறியாமல் காவல் நிற்கும் போலீஸ்காரனை தாக்கவே அவன் ஓடுகிறான் என்று சாம்புவுக்கு பளிச்சென்று தோன்றியது. அவனை எச்சரித்து காப்பாற்ற வேண்டுமென்ற ஆவலுடன் சாம்புவும் வாசலை நோக்கி குறுக்கு வழியாக ஓடலானான். அதிகமாக ஓடி பழக்கமில்லாதவனாகையாலும் தேகத்தில் ஏற்பட்ட பதற்றத்தினாலும் இருட்டில் மண்ணிலும் கல்லிலும் சென்றதாலும் 10 அடி செல்வதற்குள் காலில் ஒரு கல் இடரவே சாம்பு கீழே சாய்ந்து விட்டான். அடுத்த நிமிஷம் நினைவு அவனை கைவிட்டது. சாம்பு மெத்தையில் படுத்திருந்தான். அவன் மனக்கண் முன் அவன் செய்ததெல்லாம் வந்தது. கண் விழிப்போமா வேண்டாமா என்று யோசனை செய்தான். போலீஸ்காரர்கள் இருவரை வைத்து பூட்டியது எவ்வளவு பெரிய குற்றம்! ஒரு போலீஸ்காரன் தாக்கப்பட்டதை பார்த்ததும் உடனே தெரிவிக்காததும் ஒரு பிசகு அல்லவா? ஒன்று சட்டவிரோதமான காரியம், ஒன்று மனசாட்சிக்கு விரோதமான காரியம். சாம்பு கண்ணை சற்றே திறந்து பார்த்தான்.
படுக்கையைச் சுற்றி போலீஸ் உடையில் 10 பேர் நின்று கொண்டிருந்தார்கள். சாம்புவுக்கு பகீரென்றது. அவர்கள் பேச்சை சிறிது கவனிக்கலாமென்றும் பொறுமையுடன் காத்திருந்து பார்த்தான். அப்போது இன்ஸ்பெக்டர் கோபாலனின் குரல் கணீர் என்று கேட்டது. இந்த ரங்கூன் ரங்கன் பெரிய அயோக்கியன். இவனுக்கு 4 கூட்டாளிகள். ரங்கூனில் முதன் முதலாக குண்டு போட்ட அன்று இந்த 5 பேருமாக ஒரு பேங்க் முதலாளியை வீட்டை கொள்ளையடித்தார்கள். அன்றே ரங்கூனை விட்டு நழுவியும் விட்டார்கள். 5 பேருமாக சேர்ந்து போனால் அகப்பட்டுக் கொள்வது சாத்தியமாகும் என்று கொள்ளையடித்த எல்லா பணத்தையும் ரங்கனிடம் கொடுத்து நம்பிக்கையாக முன்னால் அனுப்பினார்கள். ரங்கன் திருடர்களிலும் திருடன். தன் கூட்டாளிகள் வாயிலும் மண்ணை போட எண்ணி இந்த பங்களாவில் வந்து மறைந்து கொண்டான். அவன் கூட்டாளிகள் 4 பேரும் சாமானிய ஆசாமிகள் இல்லை. எறும்பு நுழையாத இடமெல்லாம் நுழைந்து புறப்படுபவர்கள். அவர்களுக்கும் ரங்கனை கண்டுபிடிக்க மாதம் 8 பிடித்திருக்கிறது. நேற்றிரவு 4 பேருமாக வந்து கொள்ளையில் தங்கள் பங்கை கேட்டிருக்கிறார்கள். ரங்கன் மறுத்திருக்கிறான். இவர்கள் அவன் வாயில் துணியை திணித்து ஓர் அறையில் போட்டு அடைத்திருக்கிறார்கள். காலையில் வேலைக்காரன் வந்ததும் அவனுக்கும் அதே கதிதான். பிறகு வீடெல்லாம் தேடி பார்த்திருக்கிறார்கள். பணம் ஒளித்திருக்கும் இடம் தெரியவில்லை. பகல் வேளையில் தேடுவதை விட இரவில் தேடுவது சிலாக்கியம் என்றும், போலீஸ்காரர்களின் உடையணிந்து வந்தால் இன்னும் தைரியமாக பிறர் சந்தேகத்தை கிளப்பாமல் தேடலாம் என்றும் வந்திருக்கிறார்கள் என்று பகல் பூராவும் இவர்களில் ஒருவன் காவல் இருந்திருக்கிறான். நம்ம சங்கரன் பைத்தியக்காரன் போல் அவன் அறியாதபடி பங்களா நந்தவனத்தில் புகுந்து விட்டான். ஆனால் மாலையில் 3 பேரும் வந்தவுடன் அவர்கள் கண்களில் படாமல் இருக்க முடியவில்லை. அசந்தர்ப்பமாக சாம்புவும் அப்போது வந்துவிட்டார். இவர்களை வெளியே விட்டுவிட்டால் தங்கள் விஷயம் வெளியே பரவிவிடும் என்று அந்த பேர்வழிகள் உள்ளே அழைத்து சென்றிருக்கிறார்கள். இவர்கள் சற்று அஜாகிரதையாக இருந்தால் மண்டையை டனார் என்று உடைத்து போட்டிருப்பார்கள். என்ன சங்கரன் என்று நிறுத்தினார். சங்கரனை சாம்புவுக்கு நன்றாக தெரியும். CID இலாக்காவில் சங்கரன் அசகாய சூரனாயிற்றே. அவனா அந்த பைத்தியக்காரன் மாதிரி இருந்தவன்? அடையாளமே தெரியவில்லையே என்று எண்ணி சாம்பு வியந்து கொண்டான். சங்கரன் இன்ஸ்பெக்டருக்கு பதில் சொல்லி, நான் தான் இந்த பயல்களை கவனித்துக் கொண்டே வருகிறேனே, ஆனால் இன்று சாம்புவின் உதவி இல்லாவிட்டால் இந்த கேஸை இவ்வளவு திருப்திகரமாக முடித்திருக்கவே முடியாது. அவர் முதன் முதலில் இந்த அயோக்கிய பயல்களிடம் விசிட்டிங் கார்டை ஒன்றும் அறியாதவர் போல் கொடுத்ததை பார்த்திருக்க வேண்டுமே. எனக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்துவிடும் போல் இருந்தது. சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டேன். அந்த பயல்களே இவரை நம்பிவிட்டார்கள் என்றால் மிஸ்டர் சாம்பு என்னை அடையாளம் கண்டு கொண்டதை தூளி காண்பித்துக் கொள்ள வேண்டுமே. அந்த பயல்களுக்கு அனுகூலமாய் இருப்பது போலவே இருந்தது.
சமயத்தில் கதவை தாழ்பால் போட்டாரே, ஆஹா, எலியை பொறியால் பிடித்திருக்கிறார் போல் அல்லவா லகுவாக பிடித்து விட்டார். சாம்பு சார், சாம்பு சார், கண்ணை விழித்து பாருங்கள் என்றார் இன்ஸ்பெக்டர் கோபாலன் அன்பு நிறைந்த குரலில். ஆல் ரைட் இன்ஸ்பெக்டர், இப்போ என்னை தொந்தரவு செய்யாதேங்கோ, நான் செத்துப்போய் அரை மணி ஆகிவிட்டது என்றான் சாம்பு. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.